பொதுவாக மக்கள் எல்லாரோட மனசுலேயும் ஒரு எண்ணம் இருக்குது. அது எப்படிப்பட்ட எண்ணம் அப்படின்னா, ஒரு வேலையை நம்ம ரெகுலராக செஞ்சிட்ருப்போம், திடீர்னு ஒரு சலிப்பு வரும். இல்லாட்டி நம்ம குடும்பத்துலேயே ஒரு 4-5 மெம்பர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ஐடியா சொல்லுவாங்க. இந்த வாரம், இந்த மாதம், இல்லை இன்னும் ஒரு 3 மாதம், இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு 3 மாதம் நம்ம வந்து எந்த ஒரு இடத்துக்கும் போகலை. ஸோ ஒரே வேலையை செஞ்சிட்ருக்கோம், ஒரே மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கோம், எந்த ஒரு சுற்றுலா தலத்துக்கும் போகலை, புதுசாக எந்த ஒரு இடத்தையும் பார்க்க போகலை, ஒரு படத்துக்கு போகலை, ஒரு பீச்சுக்கு போகலை, ஒரு பார்க்குக்கு போகலை அப்படின்னு பல தரப்பட்ட கோரிக்கைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு உள்ளார்ந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். அந்த உள்ளார்ந்த விஷயம் அப்படிங்கிறது, ஒருத்தர் யார் எங்கே போனாலும் அவங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம் இருக்கணும். பொதுவாக அது இருக்குக்கு, அது வேணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க, போக விரும்புகிறாங்க. அதனோட யதார்த்த உண்மைங்கிறது அதுதான். ஆனால் இவங்க அந்த மாதிரிப்பட்ட இடத்துக்கும் போயிட்டு சோர்வாக இருக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பார்க்குக்கு போனாலும் பிரச்சனைகளை பற்றியே பேசுகிறாங்க, ஒரு மூவிக்கு போனாலும் அதில் அந்த படத்தில் உள்ள கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் இவங்க மனசுக்குள்ளே பல திங்கிங் இருக்குது. ஸோ இவங்க போகக்கூடிய இடத்துக்கும் அவங்க கூடவே அந்த கவலைகளையும் அந்த பிரச்சனைகளையும் எடுத்துகிட்டே போகிறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு அவங்க போகும்போது எந்த நோக்கத்துக்காக அந்த இடத்துக்கு போனாங்களோ அந்த விஷயத்தை விட்டுறாங்க. அந்த இடத்துக்கு போய் பணம் காசு செலவு பண்ணுறாங்க. பட் அங்கே அந்த இடத்துக்கு எதுக்காக போகணுமோ அதை வந்து முழுமையாக அவங்க அனுபவிக்கலை. ஸோ இந்த ஒரு நிலை வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. இதில் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதில் 2 விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து அமைதி. பொதுவாக வந்து அமைதி இருந்தால் தான் உங்கள் மனசு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கும். அந்த அமைதி உள்ளுக்குள்ளே இருந்தால் தான் ஒரு விஷயத்தை ரசிக்க தோணும், அதை பார்த்து மகிழ்ச்சி அடைய தோணும், ஒரு ஆனந்தம் வந்து உங்களுக்கு வரும். அதாவது நான் பொதுவாக சொல்கிறது அமைதி, ஆனந்தம். ஆக்கு அப்புறம் ஆ, அதாவது அமைதி, அதுக்கப்புறம் தான் ஆனந்தம். அப்போ உங்களுக்குள்ளே ஒரு அமைதி இல்லாமல் நீங்கள் எங்கே போனாலும் அந்த மகிழ்ச்சி வந்து உங்களுக்கு இருக்காது, அந்த ஆனந்தம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இதை வந்து எல்லோரும் கரெக்ட் பண்ணிக்கணும்.
ரெண்டாவது, நம்மளோட ஆனந்தம் மகிழ்ச்சி எல்லாமே ஏதாவது ஒரு பொருள் சார்ந்தே இருக்குது. அந்த பொருள் சார்ந்த விஷயத்துலேருந்து எப்போ நம்ம விடுபட்டு ஒரு ஆனந்தம் மகிழ்ச்சிங்கிற உணர்வு சார்ந்த விஷயத்துக்கு வர்றோமோ அப்போ நமக்கு அந்த ஆனந்தத்தை முழுமையாக நம்ம அனுபவிக்க முடியும். ஸோ எல்லோரும் இன்னையிலேருந்து நாம் எங்கே எப்படி இருந்தாலும் அந்த இடத்துக்கு போக வேண்டிய நோக்கத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அந்த அனுபவத்தை முழுமையாக ஏற்று அனுபவித்து மகிழணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.